ஃப்ரெண்ட்ஸ், E C I L நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். இன்டர்வியூக்கான டேட்டுமே வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் டிசம்பர் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Electronics Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இசிஐஎல்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரி, அதுக்கப்புறம் technical officer category, assistant project engineer கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா ஜோன் வைஸாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து பாருங்கள் சவுத் ஜோனில் வந்து வரும். ஸோ சவுத் ஜோனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது லொக்கேஷன் வைஸ் உங்களுக்கு போஸ்டிங் எங்கன்னா கூடங்குளம்ல தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் டிசிப்ளினில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ ட்ரிபிளியோ அந்த மாதிரி நீங்கள் முடிச்சுட்டு டிப்ளமோவில் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸோ அடுத்த கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ முடிச்சுட்டு என்டிடி லெவல் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியர் இன்னொரு கேட்டகரிக்குமே electrical, triple E, electronics, E C E, so mechanical, E and I இந்த மாதிரி முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து electronics, E C E, electrical, E triple E, instrumentation, E and I, mechanical முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து இசிஇ, எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், சிஎஸ்சி இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அதாவது டெக்னிக்கல் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் இன்ஜ ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தோன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் தான். மீதி இருக்கிற ரெண்டு கேட்டகரிக்கும் பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ப்ராஜெக்ட் இன்ஜினியராக இருந்தால் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டெக்னிக்கல் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் தேர்ட்டி இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜிலேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் ஸோ ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும், second year forty five thousand, third year fifty thousand, fourth year வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துருக்கும் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு. அதே டெக்னிக்கல் ஆஃபீஸர் இருந்தால் twenty five thousand, so twenty eight thousand, thirty one thousand இந்த மாதிரி வந்து வரும். அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் twenty five thousand five nought six வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷன்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க செலெக்ஷனு. அதாவது உங்களுக்கு இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இதில் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரெலவெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து ஒரு தேர்ட்டி மார்க் வந்து இருக்கும். பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து ஒரு ஐம்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கான வெனுவுமே கொடுத்துருக்காங்க. நம்ம சவுத் ஜோனுக்கு வந்து பாருங்கள், சென்னை கிண்டியில் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். ஸோ சிக்ஸ்டீன்த் டிசம்பர் தான் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ டேட். அந்த இன்டர்வியூ டேட் அப்போ நீங்கள் வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை நான் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூம், அதுக்கப்புறம் உங்களோட certificates original plus self attested photo copies இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸுங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த வென்யூ இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.